காலை விடிஞ்சதும் எடப்பாடியாரோட ஒரு காணொளி பார்க்க நேர்ந்தது.
ம் ம்
அதில் என்ன சொல்றாருன்னா, திமுகவை தவிர இந்தியா கூட்டணிகள் யாரும் நீட் தேர்வை எதிர்க்கவில்லை, இந்த ரீசண்டாக நடந்த மோசடியை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க, இந்தியா கூட்டணியில யாரும் திமுக ஆதரவா இல்லை அப்படின்ட்டு அவரோட அந்த கோல்டன் டீத் அந்த வாய் எல்லாத்தையும் வச்சு சொன்னார்.
ம் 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 ம்
நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று யாரும் குரல் கொடுக்கல. நீட்டில் நடைபெற்ற முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் தான் கேட்கறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் நீட்டை ரத்து செய்ய வேண்டும் சொல்றாரு. அப்படி கூட்டணியா அவருக்கு ஆதரவு இல்லை.
மேல என்ன சொல்றாருன்னா, இத்தனை எம்பிகள் இருந்தா நாங்கள் கிழிச்சு கேப்பே நட்டிருப்போம், நீட் தேர்வு.
ம் ஏண்டா ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி ஏழு எம்பிங்க இருந்தீங்க.
ம் ஆமா ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அதிமுக முப்பத்தி ஏழு எம்பி மக்களவையில், ராஜ்யசபாலையும் எம்பிக்கள் இருந்தாங்க.
திமுகலையாவது இருபத்தி நாலு எம்பி தான்,
அப்போதானே நீட்டே வந்தது பைத்தியமே.
முப்பத்தி ஏழும் திமு admk எம்பிக்கள்.
ஆ
இப்பயாவது நம்ம நாற்பதுன்னு சொன்னாலும் அதுல நம்ம இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருந்தோம் மாறி மாறி, இல்லையா?
ஆ ஆமாம், முப்பத்தி ஏழு அதிமுக எம்பிக்கள் இருந்த போது தான் நீட்டுன்னு ஒன்று வந்தது.
ம் நீ என்ன பண்ண பாராளுமன்றத்துல?
ம்
நீ வந்து உள்ள போயிட்டு ஓட்டிங் அப்போ வெளியில வந்துட்ட.
வெளியில் வந்துட்டேன்.
ராஜ்யசபாலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதான் பண்ண, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை அப்பயும் இதான் பண்ண.
அதாவது ஒன்று நீ ஆதரித்து ஓட்டு போடு, உன்னை துரோகின்னு சொல்கிறோம்.
ம் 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 அது என்ன வெளியில போறது?
எதிர்த்து ஓட்டு போடு, உன்னை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீ ஒரு போராளின்னு சொல்லி உன்னை ஏற்றுக்கிறோம்.
ம்
ஆனால் வெளிநடப்பு செய்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது ஆதரவுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம்தான்.
ம் இல்ல, திரும்ப திரும்ப அந்த தோ பாம்பாட்டி என்ன சொல்றாருன்னா, நீட் வந்து திமுக காங்கிரஸ் தான் கொண்டு வந்துச்சுன்னு.
ம் ம்
நீட் தேர்வு அந்த அம்மா அப்போலோல பல தடவை பேசியாச்சு, அப்போலோல படுக்கிற வரையும் நீட் தேர்வு வரவே இல்லை.
கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது.
அந்த அம்மா ஹாஸ்பிட்டல் போனப்புறம் நவம்பர் மா மாஃபாய் பாண்டியராஜன் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு போய் கையெழுத்து போட்டார்.
மாஃபாய் பாண்டியராஜன் உள்ளே போனார். இதுக்கு மட்டும் போடல, உதவி மின் திட்டத்துக்கு போட்டார்.
உதய் மின் திட்டம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஆமா, consent through Mafoi Pandiarajan from the அப்போ அப்போது பொறுப்பு முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்.
இருக்க எல்லாத்துக்கும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டானுங்க. ம் ஓ பன்னீர்செல்வம் அஞ்சு அமைச்சர்கள் வந்து அப்போ வந்து பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த அஞ்சு அமைச்சர்களை எடப்பாடியும் இருந்தார்.
ஆமா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ நீட்டுக்கு வந்து விரைவில் தீர்வு காணப்படும் அப்படின்னு இந்த மாஃபாய் பாண்டியராஜன் தான் சொன்னார்.
ம் சொன்னார். இவங்க ஒரு சட்டமன்ற தீர்மானம் போட்டாங்க இல்லையா?
ரெண்டாயிரத்தி ஆமா, அதை வந்து இருபத்தோரு மாசம் ஏமாத்துனாங்க.
ம் ம்
இருக்கிறதுல மிகப்பெரிய கேவலம் என்னன்னா, அனிதா வந்து நீட்டுக்கு ஆதரவா பேசினாதா ஒரு காணொலி ரெடி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து வெளியிடுறாங்க.
ம்
இது எவ்வளவு பெரிய அக்கிரமம். இன்னைக்கு அது இல்லாம விஜய் ம் ம் ம்
நம்ம சிம்பிளாக கேட்குறோம், நம்ம அதிமுக காரங்களை பார்த்து கேட்குறோம், ஆம்பளைகளாக இருந்தால் நீட்டை எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா?
ம் ஒரு திராணி இருந்தா ம் இல்லை, இன்னைக்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து அந்த மாணவர்கள் கொடுக்குற நலத்திட்ட இதுல வந்து பேசியிருக்கார், நீட் தேர்வு வந்து எதிரானது, நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்பட வேண்டும், வரவேற்கப்பட வேண்டியது திமுகவின்.
தெளிவாக சொல்லுங்கள். இதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. திராணி இருந்தால் சொல்லு. ம் நல்லா வரவேற்கப்பட வேண்டிய கருத்து. குறிப்பாக வந்து விஜய்க்கு வந்து நிறைய இளைஞர்கள் ரசிகர்களாக இருக்கிறாங்க.
ம்
அவங்க மத்தியில் வந்து இந்த நீட்டை பற்றின ஒரு விழிப்புணர்வு போய் சேரும்,
T K S Elangovan official spokesperson, அவர் நீ நீட்டுக்கு எதிராக யார் பேசினாலும் நாங்கள் அவர்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு இருக்கார்.
ஆதரிப்போம்னு சொல்லிட்டாங்க. ம்
இந்த பிஜேபியோட வார் ரூம் என்ன பண்றானுங்கன்னா, அந்த கத்தி படத்துல வந்து விஜய் சொல்லுவா அப்படி இல்லை, கம்யூனிசம்னா என்னம்மா அப்படின்றது அந்த மீமை எடுத்துட்டு அண்ணா நீட்டுனா என்னன்னா not every one entitled for திரிஷாவாம், அது கீழே விஜய் படம்.
விஜய் ரசிகர்கள் இவங்களை சங்கிகளை செருப்பால் அடிப்பானுங்களா, அடிக்க மாட்டானுங்களா?
சரி, விஜய் ரசிகர்கள் அடிக்கிறது இருக்கட்டும், ஒரு அம்மா இருக்க குஷ்பு என்சிடபிள்யூல தானே இருக்க நீனு, ஆ நீ திரு திரிஷாவன்ட்டு இல்லை, திரிஷா உன்னோட கோ ஆக்ட்ரஸ் தானே, உன் கூட நடிக்கிற ஒரு இது, இந்த அரண்மனை படத்துல கூட நடித்த பொண்ணு, ஒரு நடிகை, விஜயோட நீ நிறைய படம் நடிச்சிருக்க, உனக்கு வந்து அதை ஸ்டாப் பண்ண வக்கில்லைன்னா எதுக்கு வந்து நீ வந்து என்சிடபிள்யூல இருக்க?
ம் ம் ஆமாம். ம் ம் ம்
சரி, நீ என்சிடபிள்யூல கூட இல்லை, நீ வந்து ஒரு நடிகர் சங்கத்துல இருக்க, நடிகை சக நடிகை கூட உன்னால கட்டுப்படுத்த முடியலன்னா நீ எதுக்கு பாஜகல இருக்க? நீ வந்து எதுக்கு கட்சி சாராத ஆட்கள் யாராவது ஒருத்தவங்க சொன்னாவே திமுக வந்து இப்படி செய்யுது, கலைஞர் இருந்திருந்தா தாங்குவாரா?
ஏங்க, இந்த அம்மா வந்து ட்விட்டரில் ஏதாவது உளறிங்க கிடக்குது, இது ஒரு ஆப்பாயிலுன்னு தெரிஞ்சிட்டு அதோட ட்விட்டர் ஃபாலோவர்ஸ் பலர் குஷ்பு ரசிகர்களே கூட, நான் கூட குஷ்பு ரசிகன் தான், அதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது.
ம் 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 நானும் தான். ம்
ஆனால் ஆபாயில் தனமாக ஏதாவது உளறுனா அதுக்கு நம்ம போய் எதிர்வினை செய்ய வேண்டியிருக்கு.
ம் ம்
ஏம்மா ஆபாயிலு நீ சொல்கிறது தப்பு, இது இப்படி தான், நீ ஒரு சங்கி ஆயிட்டதுனால இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நம்ம அறிவுரை சொல்லிட்டு வரோம்.
ம் ம் ம்
உடனடியாக அந்த அம்மா வந்து என்னை ஆபாசமாக வசைப்பாடுகிறார்கள், என்னை வந்து திமுக IT wing என்னை குறிவைக்கிறது.
ம்
நம்மளாம் என்ன திமுக ஐடி விங்கா?
ம் ஆமா,
நம்மளாம் குஷ்பு ரசிகர்கள்ங்க. சேலத்தில் அந்த அம்மா கோயில் கட்டினப்ப பரவாயில்லடா எவ்வளோ கோயில் இருக்குது, குஷ்புக்கு ஒரு கோயில் இருந்துட்டு போட்டோன்னு சொன்னவனுங்க.
ஒரு முஸ்லீம்க்கு இந்து கோயில் கட்டுங்கடான்றதான் நம்ம நிலைப்பாடு.
ஆ சொன்னவனுங்க. இப்போ நம்மளே வந்து மனசு வெறுத்து போய் குஷ்புவை திட்டுறோம்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த அம்மா வந்து ஆஃப் ஆயில் தனமா இதுவாக நடந்துக்குது அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம் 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 இன்னொன்னு அண்ணாமலை வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, நீட் தரவுகளை எடுங்க, நீட் வந்தப்புறம் வந்து கிராமப்புற மாணவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு, அதுக்கு காரணம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம்.
ம் ம் சதவீத இடஒதுக்கீடு
அதுக்கு ஒன்றிய அரசு என்ன சொன்னுச்சு? ஒன்றிய அரசு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த இந்த மாதிரி கிராமப்புற புற மாணவர்களுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கொண்டு வந்தா மெரிட் வந்து பாதிக்கப்படும். அதாவது இடபிள்யூஎஸ் கொண்டு வரப்ப அந்த கொளுத்த நூலிபான்கள் அனுபவிக்கும் போது மெரிட் வந்து
இப்போ எல்லா இடத்துலையும் வந்து வெட்ட வெளிச்சமாயிடுச்சுல்ல.
ஆ ம்
இடபிள்யூஎஸ்க்கோ பிசி ஒதுக்கீடுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் மார்க் பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து அதிகமாக இருக்குது.
ம் ம் ஆமா ம்
பார்த்தீங்கன்னா பிசி வந்து நிறைய மார்க் எடுக்க வேண்டியிருக்கு கட் ஆஃப் மார்க்கு.
ம் ம்
இடபிள்யூஎஸ் கம்மியாக இருந்தால் போதும்.
ஆமா,
முன்னாடி இவனுங்க என்ன சொல்லுவானுங்க, மெரிட்டுன்னுவானுங்க.
மெரிட்டு ம்
அதாவது ஒரு ஐயரு பையன் வந்து நூறு மார்க் எடுப்பானா, அவனுக்கு சீட்டு கிடைக்காதான்.
ம் ம்
ஆனால் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் வந்து அந்த சீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தானுங்க.
ம் முப்பத்தஞ்சு மார்க் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மார்க்குன்ற கட் ஆஃப் ஐம்பத்தி நாற்பத்தொம்போதுக்கு மே நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஆ
இதை தாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் தானே டிஃப்ரெண்ட்டு.
ம்
இந்த ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜில் உனக்கு ஒன்றும் பெரிய தகுதி வந்துட போகிறதில்ல.
ஆமாங்க, நைன்டி நான் படிக்கும்போது நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஓபிசிக்கு, பிசி எம்பிசிக்கு நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கு.
ம் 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 ஒரு மார்க்கு
இன்னொன்று புரிஞ்சுக்கணும், எஸ்சிக்கும் எஸ்சி கம்பார்ட்மெண்ட்ல எஸ்சிக்குள்ள தான் போட்டி, ஓபிசி கம்பார்ட்மெண்ட்ல ஓபிசிக்குள்ள தான் போட்டி.
ஓபிசிக்கு தான் போட்டி
எஸ்சியோட இடத்த ஓபிசியோ, ஓபிசியோட இடத்த எஸ்சி பறிக்கல, அவங்க தனித்தனியா இருக்கு.
இருக்கு.
உனக்கு தான் ஜென்ரல் கேட்டகரி இருக்குல்ல, நீ மூணு சதவீதம் கூட இல்லை தானே, நீ பொய் சொல்லிட்டு தானே இருக்கிற, நீ எதுக்கு இந்த இதுல இது பண்ற? அதுக்கப்புறம் அண்ணாமலை திருப்பி சொல்றது என்னன்னா, நீட் வந்ததுக்கு அப்புறம் வந்து கேபிட்டல் ஃபீஸ் எல்லாம் கம்மியாயிருச்சுன்னு. நித்தி ஆயோக் குழு பரிந்துரை என்ன தெரியுமா, பிரைவேட் காலேஜஸ்க்கு வந்து நீங்க வந்து ஃபீஸ் வந்து போடாதீங்க அப்படின்னா, அப்படி இருந்தா பிரைவேட் பிளேயர்ஸ் உள்ள வர மாட்டாங்க, மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் அதிகப்படுத்த முடியாது, அதனால கேபிட்டல் ஃபீஸை வந்து பிரைவேட் காலேஜஸே வந்து நிர்ணயிக்கலாம்.
இல்லை என்ன இருக்கு, நீட்டுங்கிறது வந்து டெஸ்ட்டு தானே, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தானே.
ம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ம் ம் ம்
நீட்டில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா தான் அட்மிஷன் கிடைக்கும். பட் நீட்டில் இது மாதிரி கண்டிஷன் ஏதாவது இருக்கா? கேபிடேஷன் ஃபீ வந்து வாங்கக்கூடாது, டொனேஷன் வாங்கக்கூடாது, இது மாதிரி ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா?
ம் ம் எவ்வளோ ராகுல் காந்தி.
எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அதே முறை தாங்க நீடிக்குது. நீ உள்ளே கொண்டு வர்றதுக்கு நாம் ஒரு முறை வச்சுருந்தோம், ஒரு கவுன்சிலிங் மெத்தட் ஒன்று வச்சுருந்தோம், என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இல்லாமல் ஒரு மெத்தட் வச்சுருந்தோம்.
ம் ம் ம்
அந்த மெத்தடை தூக்கிட்டு நீ நீட்டுன்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்து இதை பாஸ் பண்ணாதான் உள்ளே போக முடியும்னு சொல்கிற.
ம் அதுவும் பாஸ் பண்ணா எழுநூறு மார்க்கு, எழுநூத்தி இருபது மார்க்கு,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் நீ வந்து மருத்துவக் கல்லூரிக்கு போகணும்னு சொன்ன. அதை வந்து இங்கே இருந்த நீதி கட்சி வந்து அதை வந்து நீக்கிடுச்சு. நூறு வருஷம் கழிச்சு நீ என்ன பண்ணுற, அந்த சமஸ்கிருதத்துக்கு பதிலாக அந்த இடத்துல நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து வைக்கிற.
எழுநூத்தி இருபது மார்க்கில் நீ வந்து என்ன வைக்கிற, எழு நூற்றி ஐம்பது மார்க் வாங்கினா பாஸ்ன்னு வைக்கிற. ஐநூ நூற்றி ஐம்பது மார்க் வாங்கிட்டு காசு இருக்கிறவன் மேனேஜ்மெண்ட் சீட்டில் படிக்கிறான்.
ம்
ஐநூறு மார்க் வாங்கினவன் ஒன்றும் இல்லாதவன் வந்து எவ்வளோ பாதிக்கப்படுறான்.
ம் திரும்ப அதே தான், அதே முறை தான் நீடிக்குது.
ஆ
அதாவது வேற எந்த நீட்னால வேற எந்த பிரயோஜனமும் கிடையாது, கூடுதலாக ஒரு சுமை வந்திருக்கு.
ம்
இப்போது நீட்டில் வந்து நம்ம பாஸ் பண்ணணும்னா எல்லாருக்குமே, அது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கூட நம்ம கோச்சிங் கிளாஸ் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பீர் ப்ரெஷர் அவங்களுக்கு வருது.
ம் ம் அதாவது முன்னாடி சொல்லுவேன், ம்
சொத்தை விற்று அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி கோச்சிங்க்கு அனுப்புகிறாங்க, குழந்தைங்களை அனுப்புகிறாங்க.
முன்னாடி சொல்லுவாங்கல்ல, நாமக்கல் திருச்செங்கோடு பள்ளிகள் வந்து பாய்லர் கோழி மாதிரி அடைச்சி வச்சுட்டு மார்க் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு. இப்போ நீட் வந்தனால அது ஒளிஞ்சிருச்சுன்னு. இப்போ
இந்த இந்த கோச்சிங் சென்டர்ஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஸ்பான்சர் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம் ஏங்க எலக்டோரல் பாண்ட் ஸ்பான்சர் பண்ணிக்கிறா பண்ணியிருக்கானுங்க இந்த கோச்சிங் கிளாஸஸ்.
ம்
இது அந் இவங்க சொன்ன குற்றச்சாட்டு வந்து இது வந்தனால திருச்செங்கோடு நாமக்கல் பள்ளிகள் எல்லாம் வந்து இனிமேல் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது. அவன் ஒன்றும் பண்ணல அவன்.
இல்லை திருப்பி திருப்பி இந்த நீட்டு, இந்த தகுதி இதெல்லாம் இவங்க பேசுறத பார்த்தா நாம் வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய விவாதம் ந நடந்திருக்கு தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்
எதனால் வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாதம் நடந்திருக்கு.
ம் குழு வச்சு
இப்போவே வந்து அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயா பாமக ராமதாஸ் அவர்களை கேட்டாலே அந்த விவாதம்லாம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்லாம் சொல்லுவார்.
ம் ம்
நீ போய் இங்கெல்லாம் பேசுனாங்கல்ல, விவாதிச்சாங்கல்ல, எதனால் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை தூக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கேளு.
ம் ம்
அவங்க அப்பயாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம்.
ம்
அடுத்து அண்ணாமலை வந்து நீட்டை பற்றி பேசுகிறாரு, இதை பற்றி பேசுகிறாரு, நோட்டை பற்றி பேசுகிறாரு, அப்படி இப்படிங்கலாம். இது வந்து அண்ணாமலைக்கு வந்து இப்போ வந்து பெரிய பிரச்சனையில் அவர் சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
நம்ம வந்து ஆருத்ரா அது இதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம், சின்ன சின்னதான கிரைம்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா தலைவன் ஒரு மாதிரி பெருசாக இத்தாலியன் மாஃபியா ரேஞ்சுக்கு இங்கே ஒரு வேலை பார்த்துருக்கா மாதிரி தெரியுது.
அதாவது அவன் நேற்று நேற்று என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, யார் வேணா என் கட்சியில் என்னோட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கெல்லாம் நான் எப்படி?
ம் ம்
ஏய், அவன் மாணவர் அணி மாநில பொறுப்புல இருக்கான்டா.
ம் ஒவ்வொரு முறையும் நீ ஏர்போர்ட்டு போகிறப்போ அவன் கூட வந்திருக்கிறான்.
ஆ, தேஜஸ்விக்கு நீ அறிமுகப்படுத்தி வச்சிருக்க.
ஒவ்வொரு முறையும். ம் ஏ பிரைம் மினிஸ்டருக்கு கூட்டின்னு போயிருக்காப்ல.
ஆ, பிரைம் பிரைம் மினிஸ்டர் ஃபாலோ பண்றாரு.
ம்
அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஸ்கவுண்டரல்.
ம்
ஆ, அவனை அவனை வந்து பிரைம் ம் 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 ம்
ஏங்க பிரைம் மினிஸ்டரு ஃப்ளைட்லேருந்து இறங்கி வராரு, லஞ்சுக்கு வராரு. லஞ்சுக்கு வர்ற வரைக்கும் யார் யார் அங்கே நிற்கணும், அதெல்லாம் வந்து யார் அதை முடிவு பண்ண முடியும்?
அதெல்லாம் வந்து தமிழ்நா தமிழ்நாட்டு பாஜக தலைமை தான் முடிவு பண்றது.
ஆ அங்கே வந்து ஒரு பொறுக்கி ஒரு கடத்தல்காரன் உள்ளே வந்து நிற்கிறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம் அந்த தமிழிசை அக்கா சொன்ன
இல்லை நம்ம யாரை பொறுக்கின்னு நினைக்கிறது?
கட்சியே பொறுக்கிதான்.
யாரை பொறுக்கின்னு நினைக்கிறது? ஒரு பிரதமர் வராரு, நாட்டோட பிரதமர் வராரு, அவர் ஒன்றியத்துடைய தலைவர் வராரு.
ம் ஏங்க இப்ப வரையும் அவனை கட்சியில இருந்து நீக்கலங்க.
ஃபுல்லாக வந்து கிரிமினல்களும் முள்ளமாரிகளும் முடிச்சவங்களும் பாலியல் குற்றவாளிகளும் வரிசையில் நின்று வரவேற்று இருக்கிறானுங்க.
ம்
இது மற்ற மாநிலங்கள் எப்படின்னு நமக்கு தெரியல.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறப்ப நமக்கு வந்து தெரியுது. கல்வெட்டு ரவியில் தொடங்கி நெடுங்குன்றம் சூர்யாவில் தொடங்கி எல்லாமே வந்து ப ஏகப்பட்ட இந்த ப படங்கள், ஹரி படங்கள்லாம் வருங்க, ரவுடிங்கெல்லாம் வருங்க.
சாமியாருங்களை இந்த இவங்க இந்து மதம் இந்து மதத்தின் புனிதம் அப்படின்னா சொல்லிட்டு சாமியாருங்களே மிரட்டுறாங்க செக்ஸ் ஸ்கேண்டல்ஸ் வச்சுட்டு இல்லையா?
அந்த ரேஞ்சு ரவுடிகள்லாம் இந்த கட்சியில் இருக்காங்க. ம் ஆமாம் ஆமாம், ஒரு மடாதிபதி.
அந்த அகோரம்ன்றவன் அவனை எப்ப நீ நீக்கிற? அவன் கைதான அப்புறம் நீக்கிற. இப்ப பிருத்திவி நீ சொல்றல, அவன் எனக்கு யாருன்னு தெரியும், கட்சி விட்டு நீக்கினியாடா? நீ நீக்கல, உனக்கு அதுல ஷேர் வந்திருக்கு.
அதுவும் இல்லாமல் இதே டைமில் கரெக்டாக இந்த பிரச்சனைகள்லாம் வெளியில் வர்றப்ப நீ லண்டனுக்கு போகிற அப்படின்னு சொல்கிற.
ம்
நீ லண்டனுக்கு போறியா, வேறு எங்கே போகிற, யூரோப்புக்கு எங்கே போகிறங்கிற சந்தேகம் இருக்குது.
ம்
இப்போ இங்கே வந்து அரசு முறை பயணமாக முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனப்போ நீ என்ன குற்றம் சுமத்தின?
ம் வெள்ளை அறிக்கை தர வேண்டும். வெள்ளை அறிக்கை தான் வந்துருச்சே இங்க.
என்ன குற்றம் சுமத்தின? இப்போ நீ ஏன் போகிற?
ஏன்? ஆ
நீ போய் ஏதோ அரசியல் படிக்க போகிற. அரசியல் படிக்காத தற்குறி நீ வந்து அதுக்கப்புறம் எப்படி அரசியலுக்கு வந்த?
ம்
ஒரு ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரான, எதையுமே படிக்காம தான் வந்தியா?
ம்
புதுசாக இப்போ தான் போய் படிக்க போறியா?
இல்லை, நீ என்ன படிச்சு புடுங்க போறியா?
ம்
தமிழ்நாட்டுக்கு வந்து வர வர தொழில்கள் எல்லாத்தையும் நீ முடக்கிற.
ஏற்கனவே நீ ஐஏஎஸ் படித்த, ஐஏ வேஸ்ட்டு, பட்டம் பறக்கட்டும்னு அதை பறக்க விட்டுட்டு வந்துட்ட நீ.
ம் அதுலயே பாதியில வந்துட்ட. ம்
இப்போ புதுசாக போய் படிச்சுன்னா பிடுங்க போகிற.
ம் ம் இல்ல, நீ புடுங்கி என்னதான் புடுங்க போற? தமிழ்நாட்டுக்குன்னு வர தொழில் வளங்களை பாதி கட்டை போடுறதே நீ தான். லூலு மால் வரக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணவன் நீ. ஆனா யூபியில வந்தப்போ இருந்த நீனு இல்லையா?
ம் ம்
அதுக்கப்புறம் இங்க வர இந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு, அதாவது செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ் சென்னை கோயம்புத்தூர்ல வந்திருந்தா இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்திருக்கும். அதை வந்து என்ன பிரச்சனைனா, ஒன்றிய அரசு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு நிறைய மானியம் தருது. அதை வந்து குஜராத்ல தான் நான் கொண்டு வருவேன்னா இங்கேருந்து அங்கே போயிருச்சு. அப்ப நீ ஏதாவது வாயை திறந்தியா? எதுவும் திறக்கல.
இது ரொம்ப கிளியராக தெரியுதுங்க.
ஆ
இங்கே எந்த புது பிஸ்னஸ் வந்தாலும் அதை எதிர்ப்பதின் மூலமாக சில என்ஜிஓக்கள் செய்யக்கூடிய வேலை, சில போராளி குழு அமைப்புகளும் சொல்லிக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை இப்போ இவன் பச்சையாக செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம் இவன் இவன் வந்து அந்த சிங்கம் படத்துல ஒரு கிழவனை மிரட்டுவார்ல பிரகாஷ்ராஜ், அதுல வாழும் கேரக்டரே இவன் தான்.
அதாவது அவன் என்ன சொல்கிறான்னா, ரொம்ப இப்போ ஒரு மிரட்டலாக அவன் என்ன சொல்கிறான்னா, வரீங்கல்ல எங்கள் ஊருக்கு பிஸ்னஸ் பண்ண வரீங்கல்ல, என்னை கவனிச்சிடுங்க, இல்லைன்னா நான் வந்து அறிக்கை விட்டுக்கிட்டே இருப்பேன், நான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம் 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 இல்லை, அந்த அந்த கட்சியில் இருக்க திருச்சி சூர்யா எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படி.
ம்.
அவர் வந்து ஒரு மொத்தமாக முந்நூறு கோடி ரூபா அந்த எலெக்ஷனில் மட்டும் இண்டஸ்ட்ரியலிஸ்டேருந்து பிடிங்கிருக்கான்.
அதாவது இங்கேருந்து பிடுங்கப்படக்கூடிய காசு பெங்களூருக்கு போயிட்டு பெங்களூரில் இவனுடைய ஒய்ஃபு வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறாப்புல.
ம் ம் ம்
இங்கே காசை பிடுங்கக்கூடிய வேலையெல்லாம் சகலையோ மச்சானோ யாரோ ஒருத்தர் இருக்கிற அவரை வச்சு வந்து செய்யறான்றாப்புல.
ஆமாம் மச்சான். ம்
அது பெங்களூருக்கு போய் பெங்களூர்லேருந்து வெளிநாடுகளில் டெபாசிட் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ இவ்வளவு நாளாக பேசிக்கிட்டு இருக்கிற, என்னென்னவோ அறமெல்லாம் பேசின, தர்மம் எல்லாம் பேசின, இப்போ உன் மேலே வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது, வரப்போ வாயை திறந்து சொல்ல, அரசியலை விட்டு தற்காலிகமாக நான் வந்து விலக போகிறேன், ஆறு மாதத்துக்கு விலக போகிறேன் அப்படின்னு ஏன் வந்து இது பண்ணுற?
இல்லைங்க, பி ஒன்றிய அரசு. ம் ம் ஏன் உன் கேமராவில் பேட்டரி தீர்ந்துட்டா?
இப்போ பேட்டரி தீர்ந்துடுச்சா?
இல்லை கேமரா நொட்டையா போயிருச்சா? இல்லை, ஒரு ஏர்போர்ட்ல வந்து நீ இவ்வளோ பெரிய மதிப்புள்ள ஒரு குரோர்ஸ்ல வந்து நீ அடிச்சிருக்க, என்ன என்ன பண்ணுது? நாளைக்கு இடி என்ன பண்ணுது?
இடி என்ன பண்ணுது?
இல்லை இல்லை இன்னைக்கு வந்து நீ கோல்டு இது கடத்துற, வேற ஏதாவது எடுத்துட்டு வந்தோம்னா.
பெங்களூரில் போய் நீ போய் அடிக்க வேண்டியதானே? கேட்டால் இவங்க வந்து ஒரு இது ஒன்று ஒரு என்ஜிஓ வச்சுருக்காங்க.
ம்
அகிலா அண்ணாமலையும் அண்ணாமலையும் சேர்ந்து ஒரு என்ஜிஓ வச்சுருக்கிறாங்க. அந்த என்ஜிஓ மூலமாக மாணவர்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறோம், எம்பவர் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் சில இதெல்லாம் நடத்தியிருக்காங்க.
ம் ம்
அந்த அமைப்புக்கு எங்கேருந்துலாம் நிதி வந்திருக்கு, அந்த நிதியெல்லாம் முறையான நிதி தானா அப்படிங்கிறத வந்து இவங்க தான் அமலாக்கத்துறை தான் அதை வந்து பார்க்கணும்.
அதுவும் பிஎம் கேர் ஃபண்டு மாதிரி தான்.
ஆமாம், எலக்ட்ரல் பாண்டு மாதிரி அவங்களுடைய அமைப்புக்கு வந்திருக்கு.
ம்
இது என்னன்னா, இது டெல்லி மேலிடத்துக்கு தெரிந்து நடந்ததா இல்லை தனியாக நம்ம ஆள் வந்து தனியாக ஒரு கல்லாங்கோல் போட்டு விளையாடி இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் வந்து தெரிய வரும்.
ம் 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 அதாவது நீட்டுக்கு எதிராக இன்னைக்கு பேசணும், ஜூலை மூணாம் தேதி பேசுவேன் அப்படின்னு வந்து ராகுல் வந்து நேற்று வந்து லெட்டர் கொடுத்துருக்காரு.
ம் ம்
நேத்தோட கடையை சாத்திட்டாங்க. இவங்க அறிவிச்சது என்னன்னா ஜூலை மூன்று வரையும் பாராளுமன்ற விவாதங்கள் நடக்கும் அப்படின்னு.
ம்
இந்த அளவு modi ஏன் பயப்படணும்?
modi ஏன் பயப்படணும்னா எதிர்கட்சிகள் இந்த முறை ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம் ம் அதாவது முன்னாடியெல்லாம் ஒரு மெஜாரிட்டி இருக்கும்போது modi யோட ஃபேஸ் என்ன இருக்கும், modi யோட பாடி லாங்குவேஜ் என்ன இருக்கும், அந்த கை எங்கெங்கெல்லாம் போவோம்.
ம்
நேத்தெல்லாம்
ஆமாம், நேற்று வந்து திரும்ப திரும்ப வந்து வந்து காங்கிரஸை டார்கெட் பண்ணுறாரு, ராகுல் காந்தியை டார்கெட் பண்ணுறாரு.
ம்
கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் வந்து காங்கிரஸை பார்த்து இந்த அளவுக்கு அச்சப்பட்டு நான் பார்த்தது இல்லை.
ம் ம்
இப்போ வந்து அவங்க நூறு பேர் தான் வந்திருக்கிறாங்க. நூறு பேர் தான் உன்னுடைய எம்பி எண்ணிக்கையில் வந்து அவங்க பாதி தான் இருக்காங்க.
ம்
ஆனால் தெரியும் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே டம்மி பீஸுங்க, அங்கே இருக்கிறது எல்லாமே துப்பாக்கி, ட்ரிக்கர் அமுக்குனா வந்து சுட்டுடும் அப்படிங்கிற பயம் இருக்குல்ல உனக்கு.
ம் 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 மவ்வா மைத்திரனா சுண்டி விட்டு கூப்பிடுது, modi லிசன் டு மீ, நான் சொல்றத கேளு அப்படின்ற மாதிரி சொல்லுது அந்த அம்மா சுண்டி வச்சுட்டு.
ஆ ம் அதாவது bjp க்கு வாஜ்பாய் காலத்தில் இருந்த பார்லிமெண்டேரியன்ஸ் வந்து வேற விதம்.
ஆமா.
ஆனால் modi தேர்ந்தெடுத்திருக்கிற பார்லிமெண்டேரியன்ஸ் யார்? அண்ணாமலைக்கு சீட்டு கொடுத்துருக்குறாப்ல, முருகனுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாப்ல அப்படின்னா modi யோட லட்சணம் என்ன?
ம்
ஏன்னா modi யே இவங்க ரேஞ்சு தான்.
அதாவது ராகுல் modi யை திட்டும் போது, modi யை கலாய்க்கும் போது நடுவுல ராஜ்நாத் சிங் உட்காந்துட்டு சிரிக்கிறாரு.
ம்
இந்த சைடு amitshah க்கு மூஞ்சி ரெட் ஆகுது, modi க்கும் வாய் எதுவும் திறக்க முடியல. ஆனா ராஜ்நாத் சிங் வந்து நல்லா ரசிக்கிறாரு. ஏண்டா நான் க ஆ
நல்லா காமெடியாக தான் பேசுகிறாப்புல ராகுல். நாம் வந்து மு முன்னாடி வந்து பப்பு கிப்புன்னெலாம் சொல்லி இவங்க இது பண்ணானுங்க இல்லையா, இப்போ பார்க்குறப்ப வந்து பத்திக்கிட்டு எரியுது, சப்பு சப்புன்னு அடிக்கிறாப்புல, அப்போ பயங்கரமாக அடிக்கிறாப்புல.
ம் சப்பு சப்புன்னு ம் ம்
அவர் இவர் வந்து பாராளுமன்ற சபாநாயகர், அவர் சபாநாயகருங்கிறதே மறந்துடுறாரு. அவர் அவர் வந்து தன்னை ஒரு பாஜகவுடைய ஒரு தீவிர தொண்டனா நினச்சிட்டு ராகுல் பேசும்போது ஒரு முகம் கடு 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 கடுன்னு ஆகுது அவருக்கு.
ம் ம்
நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பான்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு.
அது சூப்பராக அஜெண்டா செட் பண்றானுங்க. அதாவது சிவனை காமிச்சா கேமரா திருப்புறானுங்க.
ம் ம் ம்
இப்போ யார் ஆன்டி ஹிந்து? BJP தானே ஆன்டி ஹிந்து. BJP anti Hindu, இந்த சன்சர் டிவி ஆன்டி ஹிந்து இல்லையா? ராஜாவும் ஆ
ஏன் சிவன் படத்தை காமிக்கக்கூடாதா? சிவன் படம் என்ன வந்து பாராளுமன்றத்தால் வந்து இது பண்ண ரெஸ்ட்ரிக்ட் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய படமா கேட்டால் அது வந்து தமிழின் பாரம்பரியம்ன்றானுங்க.
ம் செங்கோல் மட்டும் வச்சிருக்கீங்க, இது என்னது? ம் ம்
நமக்கு தெரியாத பாரம்பரியம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க.
அதாவது அண்ணா நேருக்கு செங்கோல் கொடுக்கும் போதே கண்டிச்சார் அப்பேலேருந்து.
ம் ம் இதெல்லாம் மன்னர் ஆட்சியான்னு சொல்லி கேட்டார்.
ம் நேருவும் இவங்கள மாதிரி அதை வந்து பாராளுமன்றத்தில் வச்சு இதெல்லாம் எதுவும் பண்ண கிடையாது. கொடுத்தாங்க வாங்கி வச்சேன், அந்தாலும் ஒரு அக்னாஸ்டிக்.
அது ஒரு அடையாளத்துக்கு வச்சுட்டு இருக்க வேண்டியதானே, மியூசியத்தில் தானே கிடந்தது, அது அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே.
ம்
அதை ஏன் எடுத்துகிட்டு வந்து பாலிஷ் போட்டு அதை வேற ஒன்று பிடிச்சிக்கிட்டு முன்னாடி போகிறது அந்த மெத்தட் இது எல்லா இடத்துலையுமே இருந்து நம்ம வந்து இது பண்ணணும். நான் பாராளுமன்றம்னு சொல்ல, இது போன்ற முறைகள், இந்த கோயிலில் பரிவட்டம் கட்டுறது, இது போன்ற முறைகள் எல்லாமே வந்து இது பண்ணணும்.
ம் ம்
காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இது ஆகணும். நம்மளை வந்து இப்போ இன்னமும் வந்து ஃபாரினர்ஸ் நம்மளை நாகரிக குறைவானவர்களாக பார்க்கறதுக்கு இது மாதிரி இந்த பழைய சடங்குகள்லாம் தான் காரணமாக இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து அதுக்குள்ளேருந்து நம்ம வந்து வெளியில் வரணும். வரணும்னு பார்க்குறப்ப BJP மாதிரியான ஒரு பிற்போக்கான ஒரு கருத்தாக்கம் கொண்டு இருக்கக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அதை ஓரளவுக்கு பகுத்தறிவு இருக்கிறவர்கள் வந்து கண்டிக்க தான் செய்வாங்க.
இல்லை, நம்மளோட திமுக துணை பொதுச் செயலாளர் ராஜா அண்ணா அவர்களே அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் ஒத்துக்கிறோம், நீ வந்து அன்பு தான் கடவுள்னா ஒத்துக்கிறேன், ஃப்ரெட்டர்னிட்டி தான் கடவுள்னா நான் ஒத்துக்கிறேன், modi யை கூட நான் கடவுள்னு ஒத்துக்கிறேன், ஆனால் அவருக்கு அந்த இந்த கடவுளுக்கான எந்த தகுதியுமே இல்லையே.
ம் ஏ கடவுளோட நமக்கு என்னங்க பிரச்சனை?
ஆ
அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறோம் நம்ம. நம்ம அவரோட போய் என்ன, நமக்கு வந்து தெரியாத ஒன்று நம்ம எப்படி எதிரின்னு நம்ம வந்து கருத முடியும்?
ம் ம் ம்
பெரியார் தானே சொல்கிறாரு. ஐயா என்ன சொல்கிறாருன்னா, க கடவுள் இல்லைன்னு நான் சொல்கிறேன், இன்னி வரைக்கும் எனக்கு வந்து அப்படி தோணலை அவர் இருக்கிற மாதிரி.
ம் வந்தா நம்ப போறேன்.
ஒருவேளை வந்தால் நான் நம்ப போகிறேன், உன்னை மாதிரி கும்பிட்டு போக போகிறேன்றாரு.
ம்
அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு மேலே இதில் வந்து நம்ம வந்து அவர்களை வந்து கடவுளை கும்பிடுபவர்களை வந்து வெறுக்கிறதுக்கோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ம்
நம்ம வந்து அவங்க கொஞ்சம் பரிதாபமாக பார்க்குறோம், அவ்வளோதான். இப்போது ப பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மூடத்தனங்கள், அந்த மூடத்தனங்களால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகள், பிரச்சனைகள், தாக்கங்கள், இதோட அடிப்படையில் தான் நாம் வந்து அந்த விஷயங்களை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு இதில் இருக்கோம்.
ம்
மற்றபடி கோயில் இருக்கிறதோ அதை பற்றிலாம் நமக்கு என்ன பிரச்சனை?
அடுத்து மஹுவா மொய்த்ரா வந்து ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, நீ ரயில்வே துறை அமைச்சரை, ரயில்வே ரயில்வே மினிஸ்டரை பார்த்து நீ வந்து ஒரு லட்சம் கோடிக்கு ஒரு புல்லட் ட்ரெயின் கொண்டு வருவேன்றீங்க, ஆனா நீ கவாச்சே வந்து ஒழுங்கா இது பண்ணல, அந்த டெக்னாலஜியை எல்லா ட்ரெயினுக்கும் நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இப்போ இப்போ BJP ஆட்சிக்கு வந்து நேற்று வரையும் மொத்தம் நாலு ஆக்சிடென்ட், டீரெயில்மெண்ட்டு, ஆக்சிடென்ட்டு ஒரு மாசத்துல நேற்று வரையும்.
இந்த ஒரு மாசத்துல
அதாவது இனிமேல் நியூஸ் பேப்பரை பார்த்தா இப்போ எப்படி பெட்ரோல் விலை இன்று
நீ சாதாரணமாக ஓட்டுற வண்டி இந்த லட்சணத்தில் இருக்குது. நீ ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு புல்லட் ட்ரெயின் எடுத்துன்னு வந்தனா அது என்ன லட்சணத்தில் இருக்கும்?
ம் அதாவது தினமும் நியூஸ் பேப்பர் பார்த்தா இன்று பெட்ரோல் விலை, இன்று தங்கம் விலைன்ற மாதிரி இன்று ரயில் விபத்து இல்லை அப்படின்னு வர மாதிரியான இதாக வந்துருச்சு.
ம் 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 ஒரு காலத்தில் வந்து ரயில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த மினிஸ்ட்ரியை பதறும், அதிகாரிகளில் தொடங்கி அமைச்சர்லேருந்து பதறம், ஆ எல்லாரும் வெளில வந்துடுவாங்க.
ஏன் நம்ம என்டிஏல இருக்க நிதிஷ் ஐயாவே வந்து வெளில வந்தாரே.
இது மாதிரி ஒரு ஒரு விபத்து நடக்குதுன்னா அதை வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துப்பாப்ல அந்த ரயில்வே மினிஸ்ட்ரி.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரயில்வே பட்ஜெட்டையே பறிச்சாச்சு.
ம்
ரயில்வே வந்து ஒரு தனி அரசாங்கமாக ட்ரீட் பண்ணி இவ்வளோ வருஷமாக ரயில்வேக்கு தனி பட்ஜெட் போட்டுட்டு இருந்தோம். BJP அரசாங்கம் வந்து ரயில்வேக்கு இருந்தால் அந்த பட்ஜெட்டையே வந்து பறிச்சிச்சு. ஏன்னா ரயில்வே மினிஸ்டருக்கு வந்து அப்போ வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
ம்
அதை modi யால் தாங்கிக்க முடியாது.
ம்
எல்லாமே modi தானேங்க.
ம்
அவர் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கல, அவர் வந்து பரம்பொருளால் பிறந்தவர்.
நான் பயாலஜிக்கலா. ம்
அவரை தானே எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணோம். ரயில்வே மினிஸ்டர் ரயில்வே பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு அந்த பொட்டியை தூக்கிட்டு வர்றப்போ மொத்த கேமராவும் அவரை பார்க்கும்.
ம்
மறுநாள் வந்து செய்தித்தாள்களில் தலைப்புச் செய்தியாக ரயில்வே பட்ஜெட்டை பற்றி போடுவாங்க, அவருடைய படத்தை போடுவாங்க. அதெல்லாம் modi யால் தாங்கிக்க முடியாது.
இல்லைங்க ஜ
அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக ரயில்வே பட்ஜெட்டுன்னு ஒன்று இனிமேல் தனியாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணிட்டான்.
ம்
ஆனால் நாம் பாருங்கள், மாநிலத்தில் விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
தனி பட்ஜெட். ம்
நம்ம வந்து எந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் வந்து கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் மத்தியில் வந்து எல்லாத்தையும் ஃப்ளாட்டாக பார்க்குறானுங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு அந்த கல்கி படத்தில் ஒரு கேரக்டர் வருது, கமல்ஹாசன் நடிச்சிருக்கிறாரு, அந்த கேரக்டர் மாதிரி modi மாறி கொண்டிருக்கிறார்.
ம்
நாட்டில் இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
நீட்டு எதிர்ப்பு வந்து உச்சத்தை விட்டுக்கிட்டு இருக்குது, என்னென்னவோ விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து இந்த seeman கும்பல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்ன பேசுறது, அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்குது, என்ன பேசுறது ஒன்றும் புரியல.
ம்
டெய்லி வந்து ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் பண்ணணும், நெட்டில் வந்து ஏதாவது ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு ட்ரெண்டிங் பண்ணணும்.
ம் சமாதியை இடிச்சிருவேன்னு இருக்கானுங்க.
ஆமாம், என்ன சம
அப்புறம் என்ன மயிருக்கடா வந்து அதிமுக உங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்குறீங்க?
ம்
அந்த இடத்துல கலைஞரை தவிர எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா மூணு பேரும் ஆ ஆ
ம் ம் இதை இவன் எப்படி விமர்சித்தான் seeman? ரெண்டு ஆம்பளைங்க நடுவில் ஒரு பொம்பளை படுத்திருக்குன்னா ம் கலைஞர் சேர்த்து, ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா?
மூணு ஆம்பளைங்க நடுவில். ஆ ஆ
எம்ஜிஆருக்கு பார்த்தாலும் ஜெயலலிதா சமாதின்னு சொல்லிட்டு போ, நீ எதுக்கு அண்ணாவை கலைஞர் இழுக்கிற தேவையில்லாம?
ஆ ஆ
இல்லை, அவ்வளோ ஆபாசமாக பேசக்கூடியவன் அவன், அவ்வளோ ஆபாசமாக பேசக்கூடியவன் டெய்லி வந்து எதையோ வந்து அவனுடைய அல்லக்கைகள் வந்து எதையாவது வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் ம்
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் கூட்டணி கிடையாது, நான் வந்து தனித்தே தான் நிற்போம், நாம் தமிழருங்கிறது வந்து தனித்துவமானவர்கள், தனித்தே தான் நிற்போம்னு சொல்லிட்டு இருந்தாப்புல.
ம் ம்
இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து எட்டு சதவீத வாக்குகள் கிடைத்திருக்கு. இது வரைக்கும் அவங்க வாங்கின வாக்குகளே மிக அதிகமான வாக்குகள்.
ஆனால் எங்கேயும் டெபாசிட் வாங்கலை.
எங்கேயும் டெபாசிட் வாங்கலாம், அவங்க டெபாசிட் வாங்குறதுக்கு இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும்.
ம் ம்
அப்போல்லாம் வந்து seeman இருப்பாப்லையா, நாம இருப்போமா, அவங்க இருப்பாங்களா, இவங்க இருப்பாங்களான்னா தெரியாது.
ம்
நாம் தமிழர் கட்சி இருக்குமான்லாம் தெரியாது. இந்த மாதிரி எவ்வளோ கட்சிகள் இருக்குது. இப்போ வந்து கூட்டணின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாப்புல.
ம்
பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு, அப்படின்னு சொல்லிட்டு பிரதிநிதியே அனுப்புகிறாரு.
ம் ம்
அடுத்து வந்து தம்பி அன்பு தளபதி, அன்பு தம்பின்னு இவ்வளோ நாள் சொல்லின்னு இருந்தார்.
ம் ம்
அன்பு தளபதி கட்சி ஆரம்பித்தார்னா அதுக்கு வந்து நான் வந்து ஆதரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நைஸாக வந்து இறங்கி வந்துட்டு இருக்கிறாப்புல.
ம்
என்ன பிரச்சனைன்னா அவருக்கு வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஃபண்ட்ஸு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆமாம்.
அது ஏற்கனவே வந்து எல்லாரும் பேசின விஷயந்தான். இப்போது புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து வெவ்வேறு விஷயங்களில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
நம்ம கூட கேள்விப்பட்டோம், இப்போ அமெரிக்காவில் இருக்க தமிழ் சங்கத்தை எல்லாம் வந்து அவங்க வந்து கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கும்.
ம்
அது நமக்கு இன்னும் அதை பற்றிலாம் சரியாக தெரியல. அவங்களுடைய இந்த ஃபண்டிங்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் வெவ்வேறு விஷயங்களுக்கு மடைமாற்றப்பட்டு விட்டது. அதனால் இவர் ஒரு இங்கேயே இங்கே இருக்கிறதுக்குள்ளேயே ஏதாவது பண்ண முடியுமா? ஏன்னா ஏற்கனவே கூட்டணி வச்சு அதையே ஒரு பிஸ்னஸாக வச்சு இங்கே ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது.
ம்
காசு கொடுத்தா பொட்டி கொடுத்தா கூட்டணி, அவ்வளோதான், வேற எதுவும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை இப்போ
ஏன்னா என் தொண்டை எவனா ஏதாவது கேட்பான், அப்போ மட்டும் பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிவிடு போதும், நான் அதை வச்சு உள்ளே வந்துக்கிறேன், பொட்டி கொடுத்தா காசு.
ம்
இதுதான் வந்து பாமகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம்
அதே ஸ்ட்ராட்டஜியை விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக அந்நியார் வந்து அதே ஸ்ட்ராட்டஜியை எடுத்திருக்காங்க.
ஆனால் ஏ admk கூட்டணியிலேயே தேமுதிக தான் நிறைய வா வாக்கு வாங்கியிருக்கு விருதுநகரில்.
துட்டு கொடுத்தா கூட்டணி. ம் ஆமாம் ஆமாம், அது ரெண்டு அங்கே விருதுநகரில் வாங்குறத வச்சு பார்க்குறப்ப அப்படி தான் இருக்குது.
ம்
ஆனால் இந்த ஒரு முறை வந்துடுச்சு இங்கே வந்து.
ம்
ஸோ கூட்டணிங்கிறது ஒரு பிஸ்னஸ். இது வரைக்கும் நாம் பண்ணிகிட்டு இருந்தது புலம்பெயர் ஈழத்தமிழர் பிஸ்னஸ்.
ம்
அந்த பிஸ்னஸோட காலம் முடிஞ்சு போச்சு.
ம்
அடுத்து கூட்டணி பிஸ்னஸில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி பிஸ்னஸ்க்கு வந்திருக்காப்புல.
ம்
கூட்டணி பிஸ்னஸ்க்கு நீ வந்தனா நீ திமுக கிட்ட போக முடியாது.
ம்
திமுகவை நீ அப்படி பேசி வச்சிருக்கிற. admk கிட்ட உன்னால் போக முடியும்.
ஏன்னா உங்க மாமனாரே அங்கே இருந்தாருன்ட்டுருவ.
ஆமாம், உன் மாமனாரே அங்கே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லுவேன் நீ. அதனால் உனக்கு admk பக்கம் போக முடியும்.
ம் அம்மாவை நான் தான் ஆட்சியில் அமர அமர வைத்தேன்.
ஸோ அங்கே ஒரு துண்டு போட்டு வைக்கிற.
ம்
அடுத்து வந்து புதுசாக வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு துண்டை போட்டு வைக்கிற.
ம்
இப்படியாக பல இடங்களில் வந்து துண்டை போட்டு வச்சுக்கிட்டு இப்போ கடை விரித்தேன் கொள்வார் உண்டா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து அவர் வந்து நாம் தமிழர் seeman வந்து வந்திருக்கிறாரு.
ம் ம்
இது எல்லாத்தையும் நாம் கவனிக்கிறோமோ இல்லையோ, பெங்களூரில் உட்காந்துட்டு விஜயலட்சுமி க்ளீனாக ஒவ்வொரு மேட்டரையும் கவனிக்கிறாப்புல.
இல்லை இந்த வ ம் ம் அதான். ம் மாதம் மாதம் ஒரு வீடியோ வரும்.
ம்
இந்த மாதம் கோட்டா இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
இனிமேல் தான் வரும்னா ஒன்றாந்தேதி ஆயிருக்குது.
ம் ம்
ஒன்றாந்தேதி போட வேண்டியதை அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டேன்னா பிரச்சனை கிடையாது.
ம் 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 மீண்டும் இன்னொரு பூமரில் மூப்பரோட.
லேட் ஆச்சுன்னு வச்சிங்களேன், பேங்க்காரன் மாதிரி தான் கழுத்தை பிடிச்சிருவாப்புல, ஒரு வீடியோ வந்துடும். ஆமாம், நம்ம மூத்த பூமர் வந்து இன்றைக்கி லீவு போட்டார். இன்றைக்கி இன்னொரு பூமரில் வந்து அவரோட வந்து நம்ம சந்திப்போம்.
ம் நன்றி, வணக்கம்.